ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. ரிஷபம் ராசிக்கான ஆடி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே இந்த மாதத்திலே உங்கள் ராசிநாதன் ஜென்மநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்று நிற்கிறார். அது மட்டுமல்ல, உங்கள் ராசிநாதன் ஆறின் அதிபதியும் ஆவார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான துலாத்தின் அதிபதி சுக்கிரன். அவர் உங்கள் ராசியிலே ஜென்மத்திலே ஆட்சி பெற்று நிற்பது ஒரு யோக பலனை தரக்கூடிய காலமாக அமைகிறது. அப்போனா உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது, மனக்கவலை இருக்காது, துக்கம் அப்படிங்கிறதே சுத்தமாக இருக்காது, எல்லாமே மாறக்கூடிய யோக பலன். மேலும் ஆறின் அதிபதியாகவும் இருக்கிறதுனால அந்த ஆறாம் இடமான துலாத்தை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுனத்திலே குரு பகவான் நின்று வியாழ நோக்க பலம் பெறுகிறார். அதோடு அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான துலாத்தை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பது ஒரு யோக பலன். அப்போ என்ன ஆகும்னா, இந்த இதுவரைக்கும் பெண்கள் சம்பந்தப்பட்ட வியாதிகள், பெண்களுக்கு வியாதிகளால் தொந்தரவுகளை அனுபவித்த பெண்கள், இவர்கள் அனைவருக்கும் வியாதிகள் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் பெண்களால் இதுவரைக்கும் வம்பு வழக்கு சந்தித்தவங்க, பெண்கள் எதிரிகளால் தொந்தரவுகளை அனுபவித்தவங்க, பெண்களால் இல்லாத பிரச்சனைகளை சந்தித்தவங்க, இவங்க எல்லாருக்குமே அந்த பெண்கள் பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகக்கூடிய அமைப்பை யோக பலனையும் காட்டுகிறது. அதே நேரத்தில் இந்த சுக்கிரன் நல்ல பண வரவை தரப்போகிறார். தன வரவுக்கு குறைவு இருக்காது. கடன் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் இருந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தொல்லைகள் சரியாகக்கூடிய அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் தாயாதிகள் பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய பங்காளி பிரச்சனைகள் சரியாக மாறக்கூடிய அமைப்பு. அதாவது ஆயுதங்களால், தாயாதிகளாலும் ஆயுதங்களாலும் காயப்பட்டவர்கள், அது மனக்காயமாக இருக்கலாம், உடல் ரீதியான காயங்களாக இருக்கலாம், இப்படிப்பட்ட காயங்களால் பாதிப்புகளை அனுபவித்தவர்களுக்கு அது எல்லாமே மறையக்கூடிய அமைப்பு. சத்ருஸ்தானம், எதிரிகளால் தொந்தரவுகள் எதுவுமே இருக்காது, எல்லாமே மாறிடும். அதே நேரத்தில் இரண்டாம் இடத்திலே குரு பகவான் வியாழ நோக்க பலம் பெற்றிருப்பதனால் திருமணமாகாமல் தடை தாமதம், அதாவது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண தாமதத்தை அனுபவித்தவர்களுக்கு திருமண தாமதம் நீங்கி திருமண காரியம் நடைபெறக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்திலே வீட்டிலே விசேஷ காரியம் நிகழக்கூடிய யோக பலன் இந்த வருடத்திலே, அதாவது இந்த மாதத்திலே முடிவாகக்கூடிய ஒரு யோக பலனையும் காட்டுகிறது. காரணம், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கடகத்திலே சூரியன், உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே சூரிய பகவான். அதே நேரத்திலே உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடமான சிம்மத்திலே கேது செவ்வாய் இணைவு. செவ்வாய் நான்கில் இருப்பது ஒரு யோக பலன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த மூன்றாம் இடத்திலே சூரிய பகவான் நிற்பதனால உங்களுக்கு சுப காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோக பலன் உண்டு. வெற்றி வெற்றி வெற்றினே சொல்லலாம். அதாவது எந்த காரியம் எடுத்தாலும், எந்த முயற்சியாக, அது புது முயற்சியாக இருக்கலாம், ஏற்கனவே தடைப்பட்ட முயற்சிகள், தடைப்பட்ட காரியங்களும் நல்லபடியாக நிறைவேறக்கூடிய யோக பலன் உண்டு. வெற்றியாகக்கூடிய யோக பலனையும் தரும். வேலையாட்கள், உங்களிடம் வேலையாட்கள் இல்லாமல் சிரமப்பட்டவர்களுக்கு வேலையாட்கள் தேடி வந்து இணையக்கூடிய அமைப்பு. வேலையாட்கள் விசுவாசமாக நீங்கள் எதிர்பார்த்த வேலையை எதிர்பார்த்த நேரத்திற்கு முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் மேன்மை ஏற்படும். அதாவது நீங்கள் தொழில் மேன்மை, முதலாளித்தன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதாவது நீங்கள் இது வரைக்கும் ஒரு இடத்துல அடிமை தொழில் பண்ணீங்க, இல்லை ஒரு இடத்துல வேலையில் இருந்தீங்க, அது அரசு உத்தியோகமாக இருக்கலாம், அரசு சார்ந்த ஒரு அனுகூலம் பெற்ற தொழில்களாக இருக்கலாம், அரசு சார்ந்த ஒரு வேலையாக இருக்கலாம், தங்கத் தொழில் செய்பவராக இருக்கலாம், அல்லது தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்களாகவும் இருக்கலாம். இவர்கள் அனைவருக்குமே அனைத்து விதத்திலுமே முன்னேற்றமான பலன். அதாவது தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, வியாபார விருத்தி மட்டுமல்ல வியாபார விஸ்தீரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் வைத்திருக்கக்கூடிய வியாபாரங்கள் பல இடங்களுக்கு நீங்கள் விரிவுபடுத்தக்கூடிய பிரான்ச்சஸ் அதிகமாக ஏற்படக்கூடிய அமைப்பையும் காட்டுது. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் அனைத்து விதத்திலுமே வெற்றி, அனைத்து சுபகாரியங்களும் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய அமைப்பு. இதுவரை தடை தாமதப்பட்டிருந்த சுபகாரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். மேலும் நான்காம் இடத்துல செவ்வாய் விவசாயத்தில் ஈடுபட்டவர்களுக்கு விவசாயத்தில் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் மருத்துவ வகையிலே செலவு இருந்தவர்களுக்கு மருத்துவ செலவு நிற்கும். இந்த மருத்துவ செலவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு இந்த மருத்துவ செலவு சுத்தமாக இல்லாத ஒரு அமைப்பை தரும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஆறின் அதிபதியை பார்த்தோம். இப்போ உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. அட்டமஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து அவருடைய ராசியான தனுசை குரு பகவான் பார்வையிலே இருப்பதனால இதுவரைக்கும் நீதிமன்ற வழக்குகள், நீதிமன்றத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய யோக பலனை தருகிறது. பிரச்சனைகள், காரிய தடை தாமதம், காரிய தடங்களை சந்தித்தவர்கள் அனைவருக்கும் காரிய தடை தாமதம் தடங்கள் நிவர்த்தியாகக்கூடிய யோக பலன். அதே நேரத்தில் தீராத மனக்கவலையில் இருந்தவங்க, தீராத கவலையில் இருந்தவர்களுக்கு அந்த கவலைகள் தீர்ந்து கவலைகள் மாறி நல்ல யோக பலன் தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் காட்டுகிறது. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதியும் பத்தின் அதிபதியுமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் ஆட்சி பெற்று ராகுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். இந்த ராகுவும் சனியும் கண்டிப்பாக உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால தொழிலிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும், உத்தியோகத்திலே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். அதே நேரத்திலே நீங்கள் ஆட்சி அதிகாரம் மிக்க ஒரு பதவியிலே அமரக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும். இந்த 11இன் அதிபதியான குரு பகவான், மீனத்தின் அதிபதி, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால லாபத்துக்கு குறைவு இருக்காது. அதே நேரத்தில் நண்பர்கள், உறவினர்களால் உதவி கிடைக்கப்பெறும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய தேவை அறிந்து அவங்கள உதவக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. அதே நேரத்தில் மூத்த சகோதர சகோதரிகளால் நல்ல ஒரு யோக பலன் தரப்போகிறது. அது மூத்த சகோதர சகோதரிகளுக்கு யோகம். அதாவது நீங்கள் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் திருமணம் இல்லாமல் தடை தாமதப்பட்டவர்களுக்கு நீங்கள் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு நீங்கள் முன்னின்று திருமணம் நடத்தக்கூடிய அமைப்பை தரும். திருமண காரியம் நடைபெறும், தனவரவுக்கு குறைவு இருக்காது, குடும்பத்திலே மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே நேரத்திலே வாக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே அந்த குரு பகவான் நிற்கிறதுனால உங்களுடைய பேச்சிலே காரிய சாதனை இருக்கும். அதாவது பேச்சு சும்மா வெறும் பேச்சு இல்லாமல் காரிய பேச்சாக இருக்கும். அந்த பேச்சிலும் உங்களுக்கு அந்த காரியங்கள் நடைபெறக்கூடிய பலனையும் தரும். காரிய பேச்சும் அந்த பேச்சு நிறைவேறக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக நடக்கும் இந்த மாதத்தில். அதே போல் இந்த 11ஆம் இடம்ங்கிறது வெளிநாட்டு பிரயாணத்தை குறிக்கும். பொதுவான பிரயாணமும் உண்டு, வெளிநாட்டு பிரயாணமும் உண்டு. வெளிநாடுகளுக்கு பிரயாணம் சென்று வரக்கூடிய யோக பலனையும் தரும். அதே நேரத்தில் நீர்நிலை ஏற்படுத்துவதற்கான யோக காலம்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு கிணறு வெட்டணும் அல்லது போர் போடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதற்கான முயற்சி எடுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸை தரும், நல்ல நீர்நிலையை தரக்கூடிய அமைப்பையும் தரும். விவசாயிகளுக்கு விவசாயத்திலே யோகம் அடிக்கப் போகிறது. அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த விவசாய உற்பத்தி நல்ல விலை கிடைத்து நல்ல லாபம் கிடைக்கும். அதன் மூலம் ஆடை ஆபரண சேர்க்கை மட்டுமல்ல, நவரத்தினங்கள், தங்கம் போன்றவைகளை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல யோக பலனையும் காட்டுகிறது.
வேடிக்கை விளையாட்டுகளிலே அதிக அளவிலே கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு. நீங்கள் வேடிக்கையான விஷயங்களிலும் விளையாட்டு போட்டிகளிலும் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சுற்றுலா பயணங்கள் சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் உங்கள் பிரயாணம் கண்டிப்பாக இந்த கோவில் சார்ந்த பிரயாணங்கள் இருக்கும். கோவில்களுக்கு ஒரு புனித யாத்திரை சென்று வரக்கூடியது, தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய ஒரு நல்ல யோகா அமைப்பையும் காட்டுகிறது. இந்த 11ஆம் அதிபதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல நின்று வியாழ நோக்க பலன் மட்டுமல்லாமல் அனைத்து விதமான காரியங்களும் வெற்றியும் சக்சஸும் தரக்கூடிய யோக மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த ஆடி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல யோக பலன் தரக்கூடிய மாதமாக அமையும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.